சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிவாவும் அயலியும், நீ எதுக்கும் கவலைப்படாத பொன்னி, நாங்கள் நீ நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுனால பார்த்துக்குறோம். உங்களால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் சாதாரண ஒரு ஆள் தானே. இப்போ எங்கள் அக்காக்குலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு நினைக்கே தெரியாதே. என்னை சிக்க வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட சதித்திட்டம்லாம் போட்டிருக்காங்கங்கிற மாதிரி பொன்னி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன் மேலே தப்பு இல்லாத பட்சத்தில் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்கிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மோனிகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தை பழிவாங்க, நமக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கும்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹோட்டலில் பொன்னி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து மாட்டியிருக்கான்னு தெரிஞ்சு அப்படியே ஒரு வீடியோ ஆதாரம் வந்து பார்க்குறாங்க. இது பொன்னியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஓ பொன்னி அடித்தது தெரியுது தெள்ள தெளிவாக, இதை வச்சு நம்ம இந்திராணி வீட்டுக்கு போயிட்டு ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோலில் வந்து எடுத்துடலாம், அவளை பதற விடுறதுக்கு இது ஒரு முக்கியமான நமக்கு பயன்படும்னு சொல்லிட்டு மோனிகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மோனிகா மாட்டுக்கும் கேஷுவலாக இந்திராணி வீட்டுக்கு போகலான்னு இருக்கிறப்ப அதிகாரி ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து வராங்க. நாங்கள் இப்போ உங்கள் பொண்ணை வந்து விசாரிக்கலான் இருக்கோம். எதுக்காக? என் பொண்ணு என்ன தப்பு பண்ணா? இது யார் வீடுன்னு தெரியுமா? இது இந்திரா ராணியோட கோட்டை, நீங்கள் தேவையில்லாமல் இங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்ம செல்வராணி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, யாராக வேணான்னு இருக்கட்டும் பொன்னி, நீங்கள் அன்றைக்கி சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்திருக்கீங்க, அதனால் உங்களை விசாரிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கோம். நீங்கள் பெரிய இடத்து பொண்ணாக இருக்கிறனால உங்களுக்கு சாதகமாக இப்போ எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் சிக்கியிருந்தீங்கன்னா நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அதிகாரி, இப்போ வேணாம், நீங்கள் தப்பிச்சிருக்கலாம். இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என் தங்கச்சி எதுக்கும் சம்மந்தப்பட்டிருக்க மாட்டா, யதார்த்தமாக அங்கே 100 பேர் வந்திருப்பாங்களா, அந்த 100ல் ஒரு ஆளாக என் தங்கச்சி இருந்திருக்கலாம், ஏன் அந்த நேரத்தில் கூட இருந்திருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு என் தங்கச்சி தான் காரணம்னு சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறதெல்லாம் இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம அயலி, இது கைமீறி வந்து போயிட்டுருக்கு, நம்ம முதல்ல அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு விசாரிக்கிறதுக்கு போயே ஆகணும், சரி அயலி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பொண்ணுக்கிட்ட என்னதாம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, உண்மையிலே நான் அங்கே இருந்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் அதுக்குன்னு நான் காரணம்னு சொன்னால் என்னால் இதை நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து போய் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பொன்னி. அப்போன்னு பார்த்து என் தங்கச்சியை நான் நம்புறேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே மோனிகா வந்துடுறாங்க. என்ன இப்போ உன் தங்கச்சி ஒரு விஷயத்தில் வந்து மாட்டியிருக்கா போல இருக்கே, அதை பற்றி உனக்கு என்ன, நீ பெரிய ஆள் தாம்மா, ஆனால் இந்திராணி உனக்கு பொய் சொன்னால் பிடிக்கவே பிடிக்காதுல்ல, நான் ஒரு விஷயத்தை உனக்கு காட்டட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னி, நான் உன்கிட்ட வந்து பேசலாமா, என் தங்கச்சியே இப்போ பட்டமாக இருக்கா, இப்போ நீ எதுக்காக பேசுகிறேன்னு இந்திரா ராணி வந்து கேட்டுட்ருக்காங்க. சரி அப்போ நான் உங்கள் வீட்டில் தான் டிவி இருக்குல்ல, இந்த வீடியோவை டிவியில் போட்டு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எங்களால் போட்டு பார்க்க முடியாது, நீங்கள் இந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் லேப்டாப்பை கையோட கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு லேப்டாப்பில் வந்து ஆன் பண்ணி அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. இந்திராராணியோட தங்க தான் அங்கே இருக்காங்கங்கிற விஷயம் தெள்ள தெளிவாக அந்த வீடியோ ஆதாரத்தில் தெரிஞ்சிருது. இதை பார்த்த உடனே ஒன்றுமே புரியல.
நம்ம இந்திரா ராணிக்கு என்ன பொன்னி இப்போ ஏதாவது பேச, இவ்வளோ நேரம் உனக்கும் இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் ஒரு அதிகாரி உன்னை வந்து விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, நீ இந்திரா ராணியோட தங்கச்சியாக இருக்கிறதுனால நீ இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியாது, ஆனால் எங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடச்சிச்சின்னா நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோம்னு சொல்கிறாங்களே, அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நான் பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இந்த விஷயத்தை நான் எல்லா டிவிக்கிட்டேயும் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே ஆடி போயிட்டாங்க இந்திரா ராணி அந்த இடத்துல. ஏய் என்ன பழி வாங்கணும்னு முயற்சி பண்ணுறியா, உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் பழி வாங்கணும்லாம் முயற்சி பண்ணலை, நிச்சயம் நீங்கள் இந்த விஷயத்தில் தோற்று தான் போக போகிற இந்திரா ராணி. சரி நான் போயிட்டு வரேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது, உன் தங்கச்சியை எப்படி என்கிட்டேருந்து காப்பாற்றுறேன்னு பாரு. நான் உண்மையை வெளிக்கொண்டு வரத்துக்காக நான் முயற்சி பண்ணுவேன். ஆனால் இந்த பிரச்சனையில் உன் தங்கச்சியை சிக்க வைக்கணும்னு நான் சதி திட்டம் போடலை. என்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்குற, பொதுவான ஜனங்களுக்கு எல்லாம் தெரிய வைக்கிற ஒரு இதுவாக தான் நான் செயல்பட போகிறேன், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மோனிகா மட்டுக்கும் போகிறாங்க. அயலி வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. மோனிகா முன்னாடி சவால் விட்றாங்க. ஏய் நில்லு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, முதல்ல நீ யார், எனக்கும் இந்திரா ராணிக்கும் 1000 பிரச்சனை, உனக்கு இந்த வீட்டில் என்ன சம்பந்தம்னே தெரியல, நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம அயலி. உன்னால் முடிஞ்சதை என்ன வேணான்னு பண்ணிக்க, எனக்கு கவலை இல்லை, ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் உன்னால் எதையுமே நிரூபிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது, நான் இது மாதிரி 1000 காப்பி வச்சுருக்கேன், அப்படி இருக்கும்போது உன்னால் என்ன செய்ய முடியும், நான் இப்போயே என் நெட்வொர்க்குக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன வேணாலும் சாதிக்க முடியும், உன்னால் என்ன செய்ய முடியும், அதை தடுப்பியா, உன்னால் முடியாது, தேவையில்லாமல் என்கிட்ட மோதாத, நான் யார் தெரியுமா, மோனிகா, இந்திரா ராணியே என்கிட்ட பேச பயப்படுறா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன நீ ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு மோனிகா கேட்ட உடனே, இந்த குடும்பத்தை வேலி போல் காக்க தான் நான் இருக்கேன், உன்னால் எதையுமே வந்து நிரூபிக்க முடியாது அப்படின்னு அதிரடியாக வந்து மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து மோனிகாவுக்கு என்ன பண்ணுன்னு தெரில, அவங்க மாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. யார் இவ இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா, செழியனை வச்சு கொஞ்சம் குழப்பத்தை வந்து ஏற்படுத்தலான்னு பார்த்தா இந்த பக்கம் இவ ஓவராக தான் குடைச்சல் கொடுக்குறா. இவ இவ்வளோ தெளிவாக வந்து பேசுகிறத பார்த்தா இவ மிகப்பெரிய ஆளாக இருப்பாளோ, இந்திரா ராணிக்கு இல்லாத தைரியம் இவளுக்கு எப்படி வந்துச்சு, யாராவது இது மாதிரி ஒரு பிரச்சனையை கேட்டால் தள்ளி தான் நிற்க ஆசைப்படுவாங்க, இவ களத்தில் வந்து இறங்குறானா இவ யாராக இருப்பா, முதல்ல நம்ம அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப விசாரித்து பார்க்குறாங்க. அவங்க ஒரு வாத்தியாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, நிச்சயம் அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை, ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது, கரெக்டாக வந்து விசாரிங்க, அவங்க யார் என்ன ஏதுன்னு. சரி மேடம் நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொன்னோன்னே அயலி என்ன பேசிட்டு போனா மோனிகா, அவள் இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு இது ஒரு ஆதாரமாக வச்சு அடுத்த கட்டத்துக்கு போவேங்கிறா. முதல்ல நம்ம அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா இந்த விஷயத்தை வந்து இன்னும் ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் சீனியர். நம்ம கையை விட்டு எல்லாமே போயிடும். அப்புறம் இந்த குடும்பமே வந்து தர்ம சங்கடத்தில் வந்து இருப்பாங்க. அதுக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கபிலன் வந்து கேட்குறாங்க அவங்க தங்கச்சி பொன்னிக்கிட்ட, பொன்னி என்னம்மா பண்ணி வச்சுருக்க, உண்மையிலே நீ தான் காரணமா அப்படின்னு சொன்னோன்னே, என்கிட்ட எதுவும் யாரும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது நடந்த உண்மையெல்லாம் சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணி விடுங்க அண்ணி, நம்ம பார்த்துக்கலாம் எல்லாரும் சேர்ந்து, நீங்கள்லாம் இருக்கீங்களா, அப்படி இருக்கும்போது எதுவும் தப்பு நடக்காது. அவங்க எதுவுமே பேசாமல் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே தான் இருக்காங்க. இதை பார்த்த உடனே ஒன்றுமே புரியாமல் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பொன்னிலேருந்து எல்லாம் நிற்கிறப்ப செல்வராணிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்திரா ராணி கிட்ட இனிமேட்டு பகச்சிக்க கூடாது, அவள் தான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொன்னோன்னே அப்படியே அவங்க சித்தப்பா இருக்காங்களே, சித்தப்பாவும் சித்தியும் அவங்க கிட்ட வந்து பேச வராங்க. இந்திரா ராணி இப்போ பொன்னியை நம்ம எப்படி மீட்டெடுக்க போகிறோன்னு தெரில, அவளை கேட்டால் எதுவும் சொல்லாமல் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா, நீ தாம்மா ஏதாவது ஒன்று பண்ணணும். சரி சித்தப்பா நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பொண்ணுக்கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க. முதல்ல நடந்த விஷயத்த சொல்லு, அப்போ தான் என்னால் ஏதாவது செய்ய முடியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நம்ம இந்திரா ராணி. அப்பன்னு பார்த்தா அக்கா நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. சரி நீ உன்னை காப்பாற்றிக்கணும்னு தானே இது மாதிரிலாம் பண்ணியிருக்க, பார்த்துக்கலாம், இதை ஏன் நீ வந்த உடனே சொல்லலை, சொல்லியிருந்தால் அடுத்தது என்ன பண்ணு ஏது பண்ணணும்னு நான் வந்து யோசிச்சிருப்பேன்ல, ஏதாவது கிடைக்குதா இல்லையான்னு கூட பார்த்துருக்கலாம், நீ எதுவுமே சொல்லாமல் விட்டுட்ட. அக்கா என்னை காப்பாற்ற முடியாதா அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் இருக்கேன்லம்மா, அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உனக்கு பக்கபலமாக நிற்க தான் போகிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. சிவா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அயலி இந்த வீடே வந்து குழப்ப நிலைமையில இருக்குது, இவ்வளோ நேரம் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்த குடும்பம் இப்போ இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிற அளவு ஆகிட்டாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் மோனிகா தான். வாங்க சீனியர், முதல்ல அன்றைக்கி நடந்த இடத்துல என்னென்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அந்த வீடியோ ஆதாரத்தையும் நம்ம அயலி சிவா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப கூட இந்த வீடியோ ஆதாரத்தில் இன்னொருத்தன் வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். அவன் யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், அதுக்கப்புறம் தான் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இதில் காட்டுற வீடியோ ஆதாரம் இருக்கட்டும், அங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அயலி சிவாவோட அடுத்த திட்டம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.